அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும் இறை நல்லடியார் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இந்த அரியதொரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒரு மூன்று விஷயங்கள், அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மூன்று படிப்பினைகளை குறித்து இன்றைக்கு உங்களோடு சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதல் நிகழ்வு என்ன பார்த்தீங்கன்னா, United Nations International Children's Emergency Fund என்று சொல்லக்கூடிய யூனிசெஃப் வந்து ஒரு சின்ன ப்ராஜெக்ட் வந்து ஒன்று நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, சில்ட்ரன்ஸ், அந்த குழந்தைங்களை வந்து சர்வே பண்ணுறது தான் அந்த ப்ராஜெக்டுடைய நோக்கம். குறிப்பாக உலகத்தில் உள்ள எல்லா வளர்ந்த நாடுகளில் உள்ள குழந்தைகள் எல்லாம் அவங்க வந்து போய் பேட்டி எடுக்கிறாங்க. குறிப்பாக பிரிட்டனு, ஜெர்மன், அமெரிக்கா, யூரோப்பு இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து அவங்க போய் அந்த குழந்தைங்களை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னா, வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷ் இருக்குன்னா, கம்ப்ளீட் பண்றதுக்கு ஒரு விஷ் இருக்குன்னா அந்த விஷ் என்ன? If you want to complete one wish, what is your wish அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை கேட்குறாங்க. அப்போ அந்த பணக்கார பசங்கள்லாம் வந்து சொல்ற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில குழந்தைங்க வந்து சொல்லிச்சு, நான் நல்ல பணக்கார ஆளா வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஓன் பிரைவேட் ஜெட் இருக்கணும், ஒரு ஓன் பிளேன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. இன்னும் சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய ட்ரீமே வந்து லம்போர்கினி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில குழந்தைங்க சொல்லிச்சு. இன்னும் சில குழந்தைங்க சொல்லிச்சு, எனக்கு ஃபார்ம் ஹவுஸ் வேணும், பெரிய வீடு வந்து எனக்கு வேணும். இந்த கேள்விகளை எல்லாம் அப்படியே அவங்க என்ன பண்ணாங்க, காசா ஸ்ட்ரிப் என்று சொல்லக்கூடிய காசா பட்டியில வந்து போயிட்டு அந்த குழந்தைங்களிடம் வந்து கேட்குறாங்க. இதே கேள்வியை வந்து அந்த குழந்தைங்களிடம் வந்து கேட்குறாங்க. அப்பொழுது அந்த குழந்தைகள் சொன்ன பதில்கள் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது அதுல சில குழந்தைங்க சொன்னாங்க, நாங்க மீண்டும் வந்து ஸ்கூலுக்கு போக விரும்புறோம், மீண்டும் நாங்க வந்து ஸ்கூலுக்கு போக விரும்புறோம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்து ஒரு பிளே கிரவுண்ட விளையாட நான் வந்து ஆசைப்படுறேன், சில குழந்தைங்க சொல்லிச்சு, நான் மீண்டும் வந்து என்னுடைய அப்பா அம்மாவோட போய் சேர்ந்து மசூதியில வந்து நான் தொழுவணும், குரானை வந்து நான் படிக்க வேண்டும் என்று சொல்லிச்சு. இன்னும் சில குழந்தைங்க சொல்லிச்சு, நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நல்ல உணவு வந்து எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விருப்பமான உணவுகளை வந்து அவங்க சொன்னாங்க. இன்னும் சில குழந்தைங்க சொன்னாங்க, அந்த காசால நான் என்னுடைய தம்பியோடையோ இல்லை என் தங்கச்சியோடையோ ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுக்க விரும்புறேன், நாங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னும் சில குழந்தைங்க சொல்லுச்சு, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியே இல்லைங்க, இங்க நல்ல தண்ணி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில குழந்தைங்க சொல்லிச்சு. இன்னும் சில குழந்தைங்க வருத்தப்பட்டு சொல்லிச்சு, நாங்க வந்து இறக்க விரும்புறோம், எனக்கு இறைவன் வந்து மரணத்தை கொடுத்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில குழந்தைங்க சொல்லி அழுதுச்சு. இன்னும் சில குழந்தைங்க சொல்லிச்சு, நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு போக விரும்புறேன், திரும்ப எனக்கு அந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி சில குழந்தைங்க சொல்லிச்சு. அதுல ஒரு 10 வயசு பையன், அவன் வந்து வெளியே தண்ணி குடிக்கிறதுக்காக, தண்ணியை குடிக்கிறதுக்காக வரான். அப்போ பாத்தீங்கன்னா இஸ்ரேலியர்கள் அவங்க மேல வந்து பாம்பு போடுறாங்க. அவங்க வீடு, அவங்க அம்மா அப்பா, அவங்க தங்கச்சி எல்லாமே இழந்துட்டாங்க. இவன் வெளியே வந்துட்டான், பாம்புல வந்து அந்த குடும்பமே போயிடுச்சு, வீடும் போச்சு, எல்லாமே போச்சு. அப்போ அந்த நேரத்துல வந்து பிபிசி பேட்டியாளர் வந்து அந்த குழந்தைய வந்து பேட்டி எடுக்கிறான். இப்போ எல்லாமே உனக்கு போயிடுச்சு, உன்னுடைய மனநிலை என்ன, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கு நன்றி என்று அவன் அதிர்ந்து போறான். எதிரில் இருக்கிற அந்த பிபிசி பேட்டியாளர் அவன் வந்து அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னும் இந்த வார்த்தை எப்படி உன்னுடைய வாயிலிருந்து வருது, அப்போ உன்னுடைய லெவல் ஆஃப் ஆட்டிடியூட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆச்சரியப்படுகிறான். ஆகவே எந்த சூழல்ல நாம வளர்றோமோ அதுக்கு தகுந்த மால பாத்தீங்கன்னா மனுஷங்களுடைய, ஏன் குழந்தைங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் கூட வந்து மாறி போகின்றன. காசால இருக்கிற குழந்தைங்களுடைய பேசிக் கம்யூனிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ரிக்குவயர்மெண்ட், அவங்களுடைய டிமாண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில் இருக்கிறது. ஆனா எல்லா வசதிகளும் கொடுக்கப்பட்ட அந்த மற்ற நாட்டு குழந்தைங்க அவங்களுடைய மைண்ட் தாட் எப்படி போயிடுச்சுன்னா, நல்ல வாழ்க்கைக்கு நன்றி சொல்லாம அவங்க அடுத்த கட்ட லக்ஸூரியான வாழ்க்கையை பத்தி பேசுறாங்க. எனக்கு லம்போர்கினி வேணும், எனக்கு வந்து ஃப்ளைட் வேணும், எனக்கு அது வேணும், அவங்களுடைய தேவைகளை முற்றிலுமா மாறி இருக்கு. அப்போ இதை அசஸ் பண்ணிட்டு யூனிசெஃப்ல வந்து ஒரு வார்த்தையை சொல்றான், யார்கிட்ட சில பொருட்கள் உங்ககிட்ட இருக்கோ அதுவே அது மற்றவங்களுக்கு தேவையுடைய பொருட்களா இருக்குது, அது அவங்களுடைய ட்ரீமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறான். நமக்கு ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த விஷயத்தை பத்தி நம்ம கண்ணியப்படுத்தல, ஆனா அதுவே மற்றவங்களுக்கு தேவையுடையதாகவும் அவங்களுடைய கனவாகவும் அது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நீங்க எப்போதும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு திருப்தி கொண்டு வாழுங்கள்.
நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்கள். கிராட்டிடியூட், இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். நன்றிங்கிறது வேற, நன்றி உணர்வுங்கிறது வேறங்க. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நன்றி உணர்வுன்னா நீங்க தினம் தினம் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கோரி இறைவன் கொடுத்த அந்த விஷயத்துக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். எனக்கு அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு குறைப்பட்டு கொண்டு இல்லாமல், இறைவன் எனக்கு கொடுத்ததை கொண்டு நான் திருப்தி அடைந்திருக்கிறேன், இறைவன் கொடுத்ததை கொண்டு நான் நிம்மதியாக இருக்கின்றேன், இறைவன் இதை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வாழுங்கள் என்று அந்த ரிப்போர்ட்ல லாஸ்ட்ல வந்து சொல்றாங்க. ஆகவே நமக்கு இது ஒரு படிப்பினை. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். இங்கே வந்து பேசின ஒரு பெண் ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி சொன்னாங்க, என்னுடைய தலையிலிருந்து முடி கொட்டினா கூட அதுக்கு நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களுடைய செருப்பினுடைய வார் அருந்தாலும் அதை நீங்கள் இறைவனிடத்திலே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது சின்ன சாதாரண விஷயங்க, சாதாரண விஷயம். இதற்கும் நீங்கள் நன்றி உணர்வு செலுத்துங்கள் என்று சொன்னார்கள். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.